தான் தீர்மானிக்கிறாங்க. இதை விட இன்னொன்னு இருக்குது. அதாவது இது ரொம்ப கடுமையான ஒரு ஒரு வலிமையான வாதத்தை எடுத்து வைக்கக்கூடியது. இதுல என்ன சொல்றான்னு கேட்டா, அந்த இணை வைக்கிறவருக்கான இணை வைக்கிறவர்கள் பாவம் செய்யறவன் அவன் வந்து ஒரு பதில சொல்றான். என்ன பதில சொல்றான்னு கேட்டா, என்ன ஏன்டா இணை வைக்கிற, நாங்களா வச்சோம், அல்லாஹ் நாடின்னு வச்சிருக்க மாட்டோம்ல என்று சில பேர் சொல்றாங்க. அது அல்லாஹ் அப்படித்தான் சொன்னான். அதாவது முதல்ல நேற்று வாசிச்ச வசனங்கள்ல அல்லாஹ் என்னத்தான் சொன்னா, நான் நான் தானே நீ நல்லவனானு சொன்னான். இதையே தப்பு செஞ்சவன் சொல்லும் போது அல்லாஹ் வந்து கோர போடுறான், பொய் சொல்றாங்கிறான். இது அல்லாஹ் தான் சொல்றான், நான் நினைச்சாதான் நீ நல்லவனா ஆகுறேன். இதை கேட்டுக்கிட்டு யாரெல்லாம் அந்த ஏன்டா திருடுற, நானா திருடினேன், அவன் ஆக்கி விட்டான் அப்படின்னு ஒருத்தன் சொல்றான். ஏன்டா வந்து இணை வைக்கிற, நானா இணை வைக்கிறேன், அவன் நீ அப்படி அப்படி ஆக்கி இருக்கிறான், இந்த மாதிரி பதில் சொல்றாங்களே, இவர்களை கடுமை எச்சரிக்கிறான். நான் எப்படி அர்த்தம் அதுக்குன்னு அவனை அர்த்தம் சொல்லி தர்றான். இதுதான் ஜட்ஜ்மெண்ட். இந்த வசனம் தான் அதுக்கு என்ன அர்த்தம் கொடுக்கறதுங்கிறது ஜட்ஜ்மெண்ட். அல்லாஹ் எதையெல்லாம் நமக்கு சொன்னானோ அதை நீ சொல்லும்போது அவனை கண்டிக்கிறான். எப்படி சொல்றான்னு பாருங்க. அது வந்து ஆறு நூத்தி நாற்பத்தி எட்டு எடுத்துக்கிறீங்க. அதுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதெல்லாம் வாசி வாசி சொல்ல வேண்டிய நம்பர் வாசிக்க முடியாது, விளக்க வேண்டியது. ஆறு நூத்தி நாற்பத்தி எட்டுல அல்லாஹ் சொல்றான், சயகூலுல்லதீன அஷ்ரகு, இணை வைத்தவர்கள் சொல்கிறார்கள், லவ் ஷா அல்லாஹு, அல்லாஹ் நாடி இருந்தால் மா அஷ்ரக்னா, நாங்கள் இணை வைத்திருக்க மாட்டோம், போல ஆபாகுனா, எங்களுடைய ஆபாக்கள் முன்னோர்களும் இணை வைத்திருக்க மாட்டார்கள், நாங்களா பண்ணணும், எங்க அப்பா இணை வச்சதுக்கு அல்லாஹ் தான் காரணம், அது மாதிரி வந்து நாங்க இணை வச்சதுக்கு அல்லாஹ் தான் காரணம், போல ஹர்ரமுனா மின்சியின், நாங்களாகவே எதையும் ஹராமாக்கி இருக்க மாட்டோம், அல்லாஹ்வா நாடி இதை செய்யாத செய்யாதுங்கன்னா செய்யாம இருக்கிறோம். அப்ப நாங்க வந்து செஞ்சதுக்கு அம்புட்டுக்கும் காரணம் யாருதான்? அல்லாதான். இது அங்க சொன்னது Quran படி கரெக்ட் தானே? முதல் சொன்னபடி நேற்று வாசிச்ச வசன பிரகாரம் இது கரெக்டா இல்லையா? அல்லாஹ் தானே சொன்னா, அடே நான் நான் தானே நேர்வழி வருவேன், நான் சொன்னபடி நடந்துகிட்டு. அப்ப வந்து இவங்க சொன்னது கரெக்ட் இருந்தா அல்லாஹ் வந்து சரி கண்டு இருக்கணும். அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, கதாலிக்க கதபல்லதீன மின் கபலிஹிம், இவர்களுக்கு முன்னாடி உள்ளவங்க இப்படிதான் பொய் சொன்னாங்க, இது பொய்யுங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் என்ன சொல்றான், அல்லாஹ் மேல பழிய போடுறாங்களே, இந்த விதியை சொல்லி சொல்லி சில பேர் தப்பு செஞ்சுட்டு இருக்காங்க பாருங்க, அவர்கள் எல்லாம் இந்த பதில சொல்லுவாங்க. அல்லாஹ் நான் தானே தொழ முடியும், நான் தொழாம இருக்கிறது விதிதான், நான் தொழாம இருக்கிறேன்ல, நான் கலப்படம் பண்றேன்ல, அது விதிதான்ப்பா அப்படிங்கிறான்ல, அது பொய்யுங்கிறான்ல. கதாலிக்க இப்படித்தான் கஸ்ஸபல்லதீன மின் கபலிஹிம், இவர்களுக்கு முன்னாடி உள்ளவர்களும் பொய் சொன்னார்கள். ஹத்தா லாக்கு பாசனா, நம்முடைய தண்டனையை அனுபவிக்கிற வரைக்கும் பொய் சொல்லிக் கொண்டிருந்தார்கள் என்று அல்லாஹ் சொல்லிட்டு அப்புறம் கேட்கிறான், குல் நபியை நீங்கள் கேளுங்கள், ஹல் இந்தக்கும் மின் இல்மின், ஏதாவது ஞானம் உங்களுக்கு இருக்கிறதா, இது பற்றி அறிவு இருக்கிறதா, துகுர்ஜூலனா, அதை எடுத்து காட்டுறான், சான்று கொண்டு வராங்க. அல்லாஹ் அல்லாஹ் எதை சொன்னானோ அதைத்தான் இவன் சொல்றான். அல்லாஹ் என்ன கேட்கிறான், ஆதாரம் கொண்டு வாங்குறான். அல்லாஹ் நாடுனா என்ன வச்சிருக்க மாட்டீங்களோ, அல்லாஹ் நாடு இருந்தா எங்க அப்பா என்ன வச்சிருக்க மாட்டாங்க, ஆதாரம் கொண்டான். அப்படின்னு என்ன அர்த்தம்? இது சரியில்லைன்னு அர்த்தம். அப்ப இதுக்கு முந்தி அல்லாஹ் சொன்னதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் கொள்ளணும் என்றால் அப்படி மேலோமா கொள்ளக்கூடாது, அதுக்கு வேற அர்த்தம் இருக்குன்னு காட்டுது.
இதுல என்ன நீங்க வழங்கணும்னு கேட்டா, மனிதனுக்கு சுதந்திரம் கொடுத்திருப்பதாகத்தான் இவ்வளவு வசனங்களும் சொல்லுகிற மொத்த காணும். நேற்று வாசித்து முதல் கட்ட முதல் செட்டு இதுல வாசிச்ச சில வசனங்கள், அந்த வசனங்கள் என்ன சொல்லுதுன்னு கேட்டா விதிப்படி இல்லாம இயங்குது, நல்லவன் கெட்டவன் சொல்லுகிறது. இப்ப அதையே ஒரு மனிதன் சொல்லும் பொழுது அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, பொய் பொய் சொல்றாங்க, ஆதாரம் எல்லாம் பேசுறாங்க, தலீல் கிடையாது அப்படிங்கிறான். அப்ப அல்லாஹ் சொன்னதை சொல்லும் போது இப்படி சொல்றான்னு சொன்னா அதுக்கு அர்த்தம் வேறேன்னு விளங்கணும். பொய் அல்லாஹ் வந்து பொய் சொல்லல, அல்லாஹ் நான் தான் அம்புட்டும் செய்கிறேங்கிறான, அதுக்கு அர்த்தம் வேற. விளங்குதா உங்களுக்கு? அல்லாஹ் அதான் கேட்க சொல்றான். இது ஒரு பக்கமாச்சா. இன்னும் சொல்றான், இன் தத்தபியூன இல்ல லன்ன, இது வீண் அனுமானத்தை பின்பற்றுகிறாய். இப்படி ஆதாரம் கிடையாதுங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் சொல்லி அல்லாஹ் சொல்லித்தான் நான் இணை வச்சேங்கிறிய, அனுமானத்துல செய்யறாடா நீ, அனுமானத்தை தவிர வேற ஒண்ணும் கிடையாது அப்படிங்கிறான். விட மாட்டேங்கிறான். மேலும் இன்னத்தும் இல்லா தஹ்ருசூன், நீங்கள் பொய்யை தவிர வேற ஒண்ணும் சொல்லலைங்கிறான். எத்தனை மறுப்புன்னு பாருங்க. ஒரு வார்த்தை சொன்னதுக்காக வேண்டி அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, இப்படித்தான் இவங்களுக்கு முந்தி உள்ளவங்களும் பொய் சொன்னாங்க, ஆதாரம் தான் கொண்டு வாடா பாப்போம், அனுமானத்தை தானே பின்பற்றுறீங்க, பொய் தாண்டா சொல்றீங்கிறான். ஒரு விஷயத்தை சொன்னதுக்காக வேண்டி பொய்யிலையும் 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 பொய்யுங்கிறான். இப்படி பேசக்கூடாது, அல்லாஹ் சொல்லித்தான் நான் தப்பு செய்யறேன்னு சொல்வது பொய், ஆதாரமற்ற பேச்சு, அந்த மாதிரி வார்த்தை யூஸ் பண்ணக்கூடாது, நீ தான் செய்யற. இவ்வளவு வலிமையா சொல்றான்ல. இது ஆறுநூத்தி நாற்பத்தி எட்டாச்சா. அதே மாதிரி பதினாறு முப்பத்தஞ்சுல எல்லாம் சொல்லி காட்டுகிறான், காலல்லதீன அஷ்ரக்கு, இணை வைத்தார்களே அவர்கள் சொல்லுகிறார்கள், லவ்ஷா அல்லாஹு மா அபதனா மின் தூனிஹி மின் ஷையின், அல்லாஹ் நாடி இருந்தால் அவனை தவிர நாங்கள் எதையும் வணங்கி இருக்க மாட்டோம். நஹ்னு வலா ஆபாவுனா, நாங்களும் வணங்கி இருக்க மாட்டோம், எங்கள் முன்னோர்களும் வணங்கி இருக்க மாட்டார்கள். வலா ஹர்ரம்னா மின் தூனிஹி மின் ஷை, அவன் இல்லாமல் நாங்கள் எதையுமே வந்து ஹராமாக்கி இருக்க மாட்டோம் என்று சொல்கிறார்கள். கதாலிக்க ஃபஅலல்லதீன மின் கப்லிஹிம், இவர்களுக்கு முந்தி உள்ளவர்களும் இதைத்தான் செய்தார்கள். இது வந்து சரி இல்லைங்கிறாள். இவங்க தான் சொல்றாங்க. இவன் அப்பம் பாட்டன் தப்பு செய்யும் போது அதுதான் சொன்னான், அல்லாஹ் சொல்லித்தான் நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்றான். இதையும் வந்து அல்லாஹ் வந்து என்ன செய்யறான், பதினாறு முப்பத்தஞ்சுல அவர்களுக்கு மறுக்குகிறான். யாசீன்ல கூட இந்த மாதிரி வசனம் இருக்கு, முப்பத்தாறு நாற்பத்தி ஏழுல என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஒய்தா கீழகும் அன்ஃபிகு மிம்மா ரஸககுமுல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு ரிசுக்களித்ததை செலவழியுங்கள் என்று அவர்களிடத்தில் கூறப்பட்டால், காலல்லதீன கஃபரு, நிராகரிப்பவர்கள் சொல்லுகிறார்கள், லில்லதீன ஆமனு, நம்பிக்கையாளர்களை பார்த்து சொல்லுகிறார்கள், அனுத்இமு மல்லவ் யஷாஉல்லாஹு அத்தாமா, அல்லாஹ் உணவு கொடுக்க நாடி இருந்தா அவனே கொடுத்துட்டு போயிருவான், அவனே கொடுக்கல நம்பி கொடுக்கணுமா என்று கேட்கிறார்கள். அது அல்லாஹ் வந்து உணவு கொடுக்க அவன் விருப்பமா இருந்தால் விதின்னு தானே சொல்றீங்க, அவனே கொடுத்துட்டு போயிருவான், அவன் கொடுக்கல அப்ப ஏன் நான் ஏன் கொடுக்கணுங்கிற என்று கேட்கிறார்கள். அல்லாஹ் நாடி இருந்தால் யாருக்கு உணவளித்திருப்பானோ அவனுக்கு நாங்கள் உணவளிப்போமா? அல்லாவே அவனை பிச்சைக்காரன் ஆகணும்னு வச்சிருக்கிறான், அப்புறம் நான் ஏன் கொண்டு தர்மம் செய்ய? தர்மம் செய்யாம இருக்கிறதுக்கு லாஜிக் சொல்றான் அவன். அதாவது அல்லாஹ் தான் பணக்காரனை ஆக்கியிருக்கிறான், அவனை ஏழை ஆக்கி விட்டான், அல்லாஹ் விரும்பித்தானே ஆக்கியிருக்கிறான், அவன் சோத்து கஷ்டப்படணும் தானே ஆக்கியிருக்கிறான், அப்படியே நான் ஐம்பது காசு கொடுத்தவனுக்கு சோறு கொடுக்க முடியாது என்று சொல்லி அல்லாஹ் காபீர் சொல்றாங்களா இத, இந்த விதியை இப்படி நம்புவது வந்து இது தப்பு, இந்த மாதிரி விதியை நம்ப கூடாது என்று சொல்லி அதை வந்து இது வழி காபீர்கள் இதை சொல்வார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வந்து நாற்பத்தி மூணு இருபதுல சொல்லி காட்டுகிறான். வகாலு லவ்ஷா ரஹ்மான், ரஹ்மான் நாடி இருந்தால் மா அபதனாகும், நாங்கள் அவர்களை வணங்கியிருக்க மாட்டோமே, ஏன்டா கல்ல வண்ண மண்ணா வணங்குன்னு கேட்டா பதில் சொல்றாங்களா, லவ்ஷா ரஹ்மான், ரஹ்மான் நாடி இருந்தா வணங்கியிருப்போமா, ரஹ்மான் அதனால வணங்கணும் என்றவர்கள் பதில் சொல்வார்கள். மாலகும் பிதாலிக்க மின் இல்மின், இது பற்றி இவர்களுக்கு எந்த அறிவும் இல்லை, அறிவற்ற பேச்சை பேசுகிறார்கள். இன்ஹும் இல்லா யஹ்ருசூன், அவர்கள் பொய்யே சொல்கிறார்கள் என்று நாற்பத்தி மூணு இருபதுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த வசனங்கள் எல்லாம் என்ன சொல்லுது? அல்லாஹ் மேல பழிய போட்டுட்டு, விதி மேல பழிய போட்டுட்டு நான் வந்து தப்பு செய்வேன் என்று சொல்லக்கூடாது என்று காட்டுகிறது. இது பூராவுமே வந்து விதியை சொல்லக்கூடிய வசனங்களாக இருக்கிறது. அதே மாதிரி வந்து இன்னும் பல வசனங்கள். என்ன வசனங்கள் என்று கேட்டா, இதுல அல்லாஹ் என்ன சொல்றான்னா, நம் மீது எழுதப்பட்டது விதின்ற எழுத்துன்னு தான் சொல்றோம், தலை விதி தலை எழுத்துன்னு சொல்லுவாங்க பாருங்க, விதி தானே. இந்த வாசகத்தை அல்லாஹ் என்ன என்ன யூஸ் பண்றான்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய விதியை விதி பலகையில அந்த விதி எழுதி வச்சிருப்பான ஏடு, அந்த லவ்ஹுல் மஹ்பூல், அந்த பதிவேட்டில் இல்லாமல் எதுவும் நடக்கிறது இல்ல. நீ தொழுவுறியா, தொழுவுறேன்னு அங்க எழுதி இருக்கும். நோன்பு வைப்பியா, நோன்பு வைக்கவா என்று எழுதியிருக்கும், எழுதா நடக்கும். நோன்பு வைக்க மாட்டேன்னு எழுதிருக்குன்னு வை, என்னதான் பண்ண முடியாது, வைக்க மாட்டேன். அப்ப வந்து என்ன காரியத்தை நீ செய்வதா இருந்தாலும் விதிப்பலகையில உள்ளதுதான் செய்ய முடியுமே தவிர விதிப்பலகையில் இல்லாததை செய்ய முடியாது. அல்லாஹ் எங்களுக்கு எழுதியதை தவிர எதுவும் ஏற்படாது என்று பல வசனம் ரெண்டு நூத்தி ரெண்டுல பார்க்கலாம், ஆறு ஐம்பத்தி ஒன்பதுல பார்க்கலாம், ஐம்பத்தி ஒன்பது மூணுல பார்க்கலாம், ஐம்பத்தி ஏழு இருபத்தி ரெண்டுல பார்க்கலாம், எட்டு அறுபத்தி எட்டுல பார்க்கலாம், ஒன்பது ஐம்பத்தி ஒண்ணுல பார்க்கலாம், முப்பத்தஞ்சு பதினொன்னு, பத்து அறுபத்தொன்னு, பதினொன்னு ஆறு, இருபது ஐம்பத்தி ரெண்டு, இருபத்தி ஏழு எழுபத்தஞ்சு, முப்பத்தி நாலு மூணு, மூணு நூத்தி அறுபத்தஞ்சு. இந்த வசனங்கள்ல எல்லாம் அல்லாஹ் எழுதியதை தவிர எதுவும் ஏற்படாதுங்கிற கருத்து இருக்குது. அல்லாஹ் எதை எழுதி இருக்கிறானோ அதான் நிகழும். இது மொத்த சரக்கு, அவ்வளவுதான். விளங்குதா? அப்ப என்ன ரெண்டு விதமான கருத்தை உங்க முன்னாடி வச்சாச்சு. என்ன வருது? அதுவும் Quran ல தான் இருக்கு. எது Quran ல இருக்குது? அதாவது விதிதான் எல்லாத்தையும் இயக்குகிறது என்பதும் Quran ல தான் இருக்கு. நீ தான் நல்லவன் ஆவ இயலாது. அதே நேரத்துல வந்து அப்படி இல்லப்பா, நீ தான்ப்பா எல்லாத்துக்கும் காரணம், நான் உனக்கு நல்ல நல்லவனா இருக்க தானப்பா நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லக்கூடியது வசனங்கள் அதை விட பல நூறு மடங்கு அதிகமா இருக்கு.
விதிப்படிதான் இயங்குது என்று சொல்ற வசனங்களை தவிர்த்த மற்ற எல்லா வசனங்களும், அதை தவிர உள்ள அம்புட்டு வசனங்களுமே உனக்கு ஒரு சுதந்திரம், சுதந்திரம் இல்லாட்டி இது தூதருக்கு அனுப்பணும். சுதந்திரம் இருக்க போய் தனப்ப ஒரு தூதர் அனுப்புறாங்க, விரும்புறவன் தேர்ந்தெடுக்கிறாரு, விரும்பாதவர் நிராகரிக்கிறாரு, விரும்பாதவர் அடிக்கிறாரு, விரும்புறவர் அவருக்கு பின்னாடி நின்று தியாகம் பண்றாரு. இதெல்லாம் நடக்கிற காரணம் என்ன? தூதர் அனுப்புனது, வேதத்தை அனுப்புனது, கட்டளைகள் தருவது, இது எல்லாத்துக்குமே வந்து காரணம் வந்து எல்லாத்தையும் சொல்லக்கூடிய வசனங்கள் விதி இல்லைன்னு சொல்லுது, விதிப்படி நடக்கிறது இல்லைன்னு. இதுல ரெண்டு விஷயத்துக்கு வரணும். ஒண்ணு, நம்ம நமக்கு அல்லாஹ் தந்திருக்கிற நியமத்துகள், பாக்கியங்கள் இருக்கு பாருங்க, இவையெல்லாம் விதியின்படி நடக்குது என்று சொன்னால் அதுல நமக்கு எந்த குழப்பமும் வர தேவையில்லை, ஒரு முரண்பாடு வராது. ஆனா நான் செய்யற நடவடிக்கையில வந்து எனக்கு சுதந்திரம் இல்லைன்றா தான் சொர்க்க நரகத்துல பிரச்சனை வந்துருது. ஒரு ஆளை அல்ல ஏழையாக்குறாங்க, ஒரு ஆளை பணக்காரனாக்குறான், இதை கேட்க இயலாது. ஏன்னா துன்யா அற்பமானது, இதுக்கு பரிசு கிடைக்கும்னு போயிடறான். இதெல்லாம் விதிப்படி நடக்கு நம்புறீங்கன்னு வைங்களேன், இது வந்து எந்த Quran வசனமும் எதுக்கும் முரண் ஆகாது. நான் பணக்காரனா இருக்கேன்னா அல்ல நாடினபடிதான். என்னென்ன பாக்குறோம், எத்தனை பேரை பாக்குறோம், வந்து பணக்காரர் அவர் இருக்க தகுதி இல்லாதவரா இருப்பாரு, ஆனா பணம் வந்து அவர்கிட்ட சேரும். சில பேர் வந்து ரொம்ப ஒரு பயங்கரமா திறமையால் பயங்கர திட்டமிடுதல், என்ன நிர்வாகம் பாருங்கன்னு சொல்லுவாங்க, அவர் சொத்து காட்டி அடிப்பாரு. நிர்வாக திறமை இருக்கும், பல அறிவாளியா இருப்பாரு, நூறு வருஷம் அனுபவப்பட்டிருப்பாரு, அவர் சாப்பாட்டுக்கு லாட்டரி அடிப்பாரு. அவன் தீர்மானிக்கிறான், நல்லா விளங்குது, அல்லாஹ் என்ன செய்யறான், தீர்மானிக்கிறான். அதே மாதிரி யார் நல்லா மேல இருந்து கொண்டிருந்தாரோ இப்படின்னு பேரு கீழே தள்ளி விட்டுறான். அவர் இல்லைன்னு அவரை வச்சு ஒரு ஆளை வச்சு காட்டுறான். ஒரு ஆளு கொடுத்து ஒரு ஆளு கொடுக்காம காட்டுறான். எனக்கே தந்து விட்டு இப்படி மேல கொண்டு வச்சு இப்படி கீழே போட்டு போறான். அப்ப ஏன் அந்த திறமை ஆற்றலாம் என்னாச்சு? நீ இல்லைன்னா நான் தான் காட்டுறான். இதுல வந்து யாருக்கும் எந்த கருத்து வேறுபாடோ எந்த டவுட்டோ தேவையே இல்லை. ஒருவன் இந்த உலகத்துல வந்து வசதி வாய்ப்புகளை பெறுவது, செல்வங்களை பெறுவது, அது மாதிரி நோய் நொடிகளை பெறுவது, குறிப்பிட்ட காலத்துல மரணிப்பது, புள்ள குட்டிகளை பெறுவது, இவையெல்லாம் அல்லாஹ்வின் நாட்டப்படிதான் நடக்கிறது என்று நம்புவதில் நமக்கு எந்த ஒரு சங்கடமோ எந்த ஒரு முரணோ எந்த ஒரு குழப்பமோ ஏற்பட தேவையில்லை. அதுக்கு எதிராக எந்த வசனமும் இல்லை. எதுல வருது? என்னை நல்லவனா மறுமை டாபிக்ல தான் விவகாரம் வருது. என்னை கெட்டவனா நடக்கிற மாதிரியே படைச்சு வச்சுட்டு நரகத்துல இருந்தா என்ன அர்த்தம்? எதுல வராது உங்களுக்கு குழப்பம்? அல்லாஹ்வுடைய விதி. இப்ப வந்து எனக்கு நாலு புள்ள இருக்குன்னா அல்லாஹ்வுடைய விதின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஏன் நான் வந்து கோடீஸ்வரனா இருந்தா அல்லாஹ்வுடைய விதி, நான் பிச்சைக்காரனா இருந்தா அல்லாஹ்வுடைய விதி, என் வீடு இடிஞ்சு போச்சு அல்லாஹ், இதெல்லாம் சொல்லலாம். இந்த உலகத்துல எது நடந்தாலும் நம் மீது நான் நமக்கு அல்லாஹ் தரக்கூடிய நியமத்துகள் இருக்கு பாருங்க, அவைகள்ல கூடுதல் குறைவு ஏற்படுமையானால் அதெல்லாம் விதி என்று நம்புவது நம்பித்தான் ஆக வேண்டும். அதுல ரெண்டு கருத்து கொள்ளவே கூடவே கூடாது. ரெண்டு கருத்து யாருக்கும் வரவே கூடாது.
அல்லாஹ் அளந்து போட்ட ஒவ்வொரு ரிஸ்கையும் அவனை படைக்கிறதுக்கு முன்னாடி எல்லாம் தந்துட்டாங்கிறதெல்லாம் அதை நூறு சதவீதம் நம்பணும். அதுல யாருக்கும் கேள்வியும் வராது. நல்லா வழங்குதா? எதுல கேள்வி வருது? நம்முடைய அமல்கள் விஷயம் இருக்குது. நம்ம செய்யற அமல், நம்ம செய்யற அமலை நம்ம செய்யலங்கும் போதுதான் கேள்வி வருது. நமக்கு அவன் தருவதில் கூட குறை செஞ்சால் கேள்விலாம் வராது. எந்த குழப்பமும் இல்லாம நம்பலாம்ல. எதுல நம்ம குழப்பம் வந்து சேருதுன்னு கேட்டா, நான் செய்யற செயல நான் தான் செய்யறேன்னு ஒரு இடத்துலையும், நீ செய்யற நான் தான் செய்யறேன்னு ஒரு இடத்துலையும் செஞ்சா, நீ ஒரு ரிமோட்ல இயங்குறேன்னு சொல்லும் பொழுதும் சுதந்திரமா இயங்குறேன்னு சொல்லும் பொழுதும் அதுலதான் கேள்வி வருது. அப்ப இதுல வந்து நம்ம ஒரே முடிவு கொண்டு வரலாம். இதுல குழப்பம் இல்லாமல் நீங்க எதை நம்பி ஆகணும்? விதி விஷயத்துல அல்லாஹ் நமக்கு தருகிற இன்ப துன்பங்கள் இந்த உலகத்தில், இந்த இன்ப துன்பங்கள் இவற்றை பொறுத்த வரைக்கும் அவன் ஒண்ணு தீர்மானிச்சு கணக்கு பண்ணி வச்சுட்டான். நம்ம உழைப்பினாலேயோ திறமையினாலேயோ அது கிடைப்பது இல்லை என்று சொன்னால் அதுக்கு எதிரான ஒரு வசனமும் கிடையாது. அதை பத்தி பேச நான் அந்த வாய்ச்ச வசனங்கள்ல எல்லாம் உங்களுக்கு அந்த கருத்து தெளிவா இருக்கும். அதுக்கு எதிராகலாம் கிடையாது. ஏன்னா நீ பணக்காரன் ஆவது உன் திறமையினால் ஒரு ஆயத்து கூட Quran ல கிடையாது. நீ கோடீஸ்வரன் ஆனது உன் நன்மை அமல்களை பேசுற இடத்துல ரெண்டு கருத்து வருது, நல்லா விளங்கிக்கணும். ரெண்டு கருத்து Quran ல எதுல வருதுன்னு கேட்டா, நல்லவன் கெட்டவன் ஆகுற விஷயத்தை சொல்ற இடத்துல மட்டும்தான் ரெண்டு சைஸாக அல்லாஹ் சொல்ற மாதிரி மேலோட்டமா தெரியுது. ஆனால் கொடுக்கிற இன்பங்களை சொல்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாடியவர்களுக்கு பிள்ளைய கொடுக்கிறான், நாடியவனை மலடாக்குறான், நாடியவருக்கு ஆம்பளை பிள்ளைய கொடுக்குறான், நாடியவருக்கு பொம்பளை பிள்ளைய கொடுக்குறான். இதெல்லாம் நீங்க Quran ல பாக்குறீங்க. அதே மாதிரி நாடியவருக்கு ரிஸ்க் தாராளமா கொடுக்குறான், நாடியவருக்கு சுருக்கிறான், நாடு நான் மலையை இறக்குறான், வேணுங்கிற இடத்துக்கு மேகத்தை விட்டு ஓட்டி செல்றான். இப்படிதான் சொல்றானே தவிர நாடு நாள் நான் மலையை இறக்குவேன் ஒரு இடத்துல சொல்லிட்டு இல்ல நீ தான் இறக்கிறோன்னு ஒரு இடத்துல சொல்லவே இல்லை. நான் தான் உனக்கு ரிசுக்கு தருவேன் ஒரு இடத்துல சொல்லிவிட்டு இல்ல இல்ல நீனா ரிசுக்கு அப்படின்னு சொல்லவே இல்லை. அப்ப எதுல ரெண்டு கருத்து வரல, நல்லா விளங்கிருந்தேன். இந்த விதியை பேசுற விஷயத்துல விதியை ரெண்டாக நீங்கள் பிரிக்க வேண்டும். ஒன்று, அல்லாஹ் வந்து நமக்கு செய்யற பாக்கியங்கள்.